ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 108ல் இரண்டாவது திவ்ய தேசமான அருள்மிகு அழகிய மணவாள பெருமாள் திருக்கோயில். இது எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா திருவுறையூர் என்கின்ற திருக்கோழி அப்படிங்கிற ஊரில் தான் இந்த திவ்ய தேசம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கோவிலுடைய மூலவர் அழகிய மணவாள பெருமாள், தாயார் கமலவல்லி நாச்சியார், உற்சவர் சுந்தரவரதர். கோலம் நின்ற கோலம், திசை வடக்கு நோக்கி பெருமாள் நமக்கு காட்சி தராரு. விமானம் எந்த விமானத்தில் வந்து இறங்கினார் அப்படின்னா கல்யாண விமானத்தில் வந்து இறங்கினார். தீர்த்தம் கல்யாண தீர்த்தம் சூரிய புஷ்கரணி. நாமவழி, அதாவது நம்ம போய் அந்த பெருமாளையும் தாயாரையும் தரிசிக்கும் போது சொல்ல வேண்டிய நாமவழி என்ன அப்படின்னா ஸ்ரீ வாசலக்ஷ்மி சமேத ஸ்ரீ அழகிய மணவாள சுவாமினே நமஹ. இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம அந்த பெருமாளையும் தாயாரையும் வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நன்மைகளை அள்ளி தருவார்கள். அவர்களுடைய பரிபூரண ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்கும். மங்களா சாசனம் யார் யார் இந்த கோவிலுக்கு பாடியிருக்காங்க அப்படின்னா குலசேகர ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் பாடியிருக்காரு. கோவிலோட தலவரலாறு பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். சோழ மன்னனுடைய மகளான கமலவல்லி அப்படிங்கிற ஒரு பொண்ணு திருவரங்கத்தில் இருக்க ஸ்ரீரங்கநாதர் மேலே தீராத காதல் கொண்டு அவரை நம்ம மாலையிட்டே ஆகணும், அவரை நம்ம அடைந்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக விரதம்லாம் இருக்கிறா, கடுமையான விரதம்லாம் இருக்கிறா. சுற்றி இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கடவுளை போய் யாராவது கல்யாணம் பண்ணிக்க நினைப்பாங்களா, கடவுள் வருவாரா வரமாட்டாரு, நீ முதல்ல இந்த எண்ணத்தை கைவிட்டுடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பையும் கேட்காம கடுமையான விரதத்தை தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த ரங்கநாதர், எதுக்கு மேலேயும் நம்ம கமலவல்லியை காக்க வைக்கக்கூடாது, நம்ம மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறா, அதனால நம்ம என்ன பண்ணலாம், மாப்பிள்ளை கோலத்தில் போய் அவளை போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண வாகனத்தில் மாப்பிள்ளை கோலத்தில் வந்து கமலவல்லியை கரம் பிடித்து மாலையிட்டு அவளுடைய ஆசையை பூர்த்தி செய்தனால தான் அவர் அழகிய மணவாளன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. மணவாளன் அப்படின்னா மாப்பிள்ளைன்னு அர்த்தம். மாப்பிள்ளை கோலத்தில் வந்து கமலவல்லியை கரம் பிடிச்சு அவளுக்கு மாலையும் இட்டனால அவளுடைய ஆசையை நிறைவேற்றினால அழகிய மணவாள பெருமாள் அப்படின்னு இந்த திருத்தலத்தில் இருக்க பெருமாளை நம்ம கொண்டாடுறோம். அடுத்ததாக நம்ம இந்த ஆலயத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். திருவரங்க பெருமாள் ஆண்டிற்கு ஒரு முறை எழுந்தருளி கல்யாண உற்சவத்தை பார்த்து ரொம்ப மகிழ்ந்து அருள்ற ஒரே ஒரு திருத்தலம் இதுதான். அந்த காலத்தில் இந்த ஊருக்கு பெயர் திருக்கோழி அப்படின்னு இருந்தது. இப்போ அதை திருவுறையூர் அப்படின்னு மாற்றி இருக்கிறாங்க. திருமகள் தாயார் பரமபதவாசல் சேவை தந்தருளும் ஒரே திவ்ய தேசம், ஒரே ஸ்தலம் இதுதான். ஆழ்வார்களில் ஒருத்தரான திருப்பாணாழ்வார் இங்கே தான் பிறந்திருக்காரு.
திருமங்கை ஆழ்வார் மற்றும் குலசேகர ஆழ்வார் பாசுரம் பாடி இந்த பெருமாளை போற்றி இருக்காங்க. அழகிய மணவாள பெருமாளை பற்றி நம்ம எல்லாரும் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தகவல் தான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இதுவே போதுமான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் மூணாவது திவ்ய தேசத்தோடு உங்களை சந்திக்கிறேன். 108 திவ்ய தேச பயணத்தில் நீங்களும் என்னோட சேர்ந்து பயணிக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்த திவ்ய தேச வீடியோ எப்போ போடுறேன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நமோ நாராயணா.